இந்த பர்னரெல்லாம் இந்த இது ஹார்பிக் போட்டு கழுகுனா நல்லா பளிச்சுன்னு போகுதுங்க. பாரு, இதில் ஊற்றிங்க. நானும் எதை எதையோ ஊற்றியெல்லாம் கழுவி பார்த்தேன். சில்வர் ப்ரஷ்ஷில் தேய்ச்சா வந்துடுது பாருங்க. எப்படி பிரிஞ்சிருக்கு பாருங்க இந்த ஹார்பிக்கு தனித்தனியாக நல்லா போயிடுச்சுங்க. இது மாத்திரம் கொஞ்சம் போகல. இது ரொம்ப சேக எண்ணெய் பச பசவை இருக்கிறதுனால கொஞ்சம் போகல. கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா போயிருக்கும். இதெல்லாம் பாருங்க நல்லா போயிடுச்சு. நல்லா இருக்குது பாருங்க. ரொம்ப கருப்பாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள் பரவாயில்ல. இது ஒன்று தான் இப்படி கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா போயிடும். உடனே விளக்குனங்காட்டிக்கு அது போகலை. இதெல்லாம் போயிடுச்சு. நல்லாயிருக்கு. ஹார்பிக்கு பரவாயில்லைங்க. நம்ம எது போட்டு விளக்குனாலுமே போகலை இது. இப்போ இது நல்லா எடுத்துருச்சு.